ஆ மைக் சின்ன மைக் சின்ன.
வணக்கம் உறவுகளே, உங்கள் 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 யாழ் கபிலன். இது வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா என்ன வீடியோன்னு சொல்லிச்சுன்னா, நம்மளுடைய ஈழத்துக்காக போராடிய அண்ணன் சீமான் அவர்களுடைய கட்சி இதுக்காக ஓட்டு கேட்கறதுக்காக வந்திருக்காங்க. இந்த பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்க, அண்ணனோட பேர் வந்து மைக்கேல். உங்கள் பேர் மதன்குமார். மைக்கி சின்னம். இந்த மோடி அரசாங்கம் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா எங்களோட சின்னம் விவசாய சின்னத்தை வந்து முடக்கிட்டாங்க. ஆனால் முடக்கினாலும் நாங்கள் வீழ மாட்டோம், நாங்கள் வீழ வீழ எழுவோம். ஈழத்தமிழர்கள் வந்து சப்போர்ட் பண்ணி அண்ணனுடைய சின்னம் வந்து பார்த்தீங்கன்னா மைக்கி சின்னம். இந்த மைக்கி சின்னத்துக்கு வந்து நீங்கள் ஆதரவு கொடுத்து வாக்களித்து ஒரு மாற்றத்தை உருவாக்குவோம். தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது அறுபது வருஷமாக வந்து மாற்று கட்சிகள் வந்து ரெண்டு கட்சி மாறி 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 ஆட்சி அமைச்சிட்டே இருக்காங்க. இப்போ வந்து இது வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எம்பி எலெக்ஷன். இந்த எம்பி எலெக்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா நாற்பது தொகுதியிலையும் தனியாக தனியாக நிற்கிறோம். இந்த கட்சி ஆரம்பித்து இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா பதினாலு பதினாலு வருஷம் ஆக போகுது. இந்த பதினாலு வருஷத்தில் தனி தனியாக நிற்கிற ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி மட்டும்தான், அண்ணன் சீமான் அவர்கள் மட்டும்தான். வேறு யாராலையும் முடியாது. மற்ற கட்சிகள் எல்லாரும் பார்த்தீங்கன்னா வேறு வேறு கட்சிகளோட சேர்ந்து தான் இது பண்ணிதான் தனிச்சு நிற்கட்டும் பார்ப்போம். ஒவ்வொரு ஒரு கட்சிகளும் தனியாக நிற்கட்டும், நின்னா அவங்களுடைய பவர் குறைஞ்சிரும். இப்போ அண்ணன் தான் தனியாக நிற்கிறாரு. வருகிற இருபத்தி ஆறாவது எம் எம்எல்ஏ எம்எல்ஏ என்னது எம்எல்ஏ எலெக்ஷனில் தனியாக நிற்க போகிறோம். அப்பையும் நாங்கள் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் தனியாக தான் நிற்க போகிறோம். அப்பையும் நீங்கள் எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், இப்பையும் சப்போர்ட் பண்ணுங்கள், மாற்றத்தை கொடுங்க. அப்போ தான் நீங்கள் வந்து ஒரு இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா ஒரு மாற்றத்தை கொடுத்தா தான் அதனுடைய விடிவு காலத்தை நம்ம பார்க்க முடியும்.
இது வட்டம் நூத்தி தொண்ணூத்தி நாலு.
பேசுங்க, இது நீங்கள் யாராவது பேசுங்க.
வணக்கம். நடக்க இருக்கிற நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டி நாங்கள் பரப்புரையில் ஈடுபட்டு இருக்கோம். எங்கள் பகுதி வந்து நூற்றி தொண்ணூற்றி நாலு வட்டம் மீஞ்சம்பாக்கம், சென்னையை சேர்ந்தது.
யார் நிற்கிறாங்க
இங்கே வந்து தமிழ்ச்செல்வி அம்மா தமிழ்ச்செல்வி வந்து வேட்பாளராக நிற்கிறாங்க. பேராசிரியர் தமிழ் தமிழ்ச்செல்வி அவர்கள் வந்து வேட்பாளராக நிற்கிறாங்க. இவங்களுக்காக இவங்களுக்காக நாங்கள் இங்கே பரப்புரை செய்து வாக்கு சேகரித்து கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து இதை நாங்கள் முதல் நாள்ல இருந்து தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறோம். வாக்குகளை மொத்தமாக தமிழ்ச்செல்வி அம்மாவுக்கு வாங்கி கொடுக்கறது எங்கள் நோக்கம். மைக் சின்னத்தில் வாக்கு பெறுறதுதான் எங்கள் லட்சியம். நன்றி.
ஓகே ஓகே, நன்றி.
நாம் தமிழர். தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க. நாம் தமிழர்.